ஐயோ, என்ன இது? 60 வயசு ஆயிடுச்சு, இன்னும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்கு.
ஆ, போதும் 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 போதும்.
அட சின்ன சின்ன அன்பில்
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஐயா,
தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு?
அதுக்கு நைனா வருவது என்ன செய்வாரு? கிளீன் வருவாரு தாத்தா. ஏமா செய்மா செய்மா, அதுக்கு என்ன சைடிஸ்?
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு
சாப்பாடெல்லாம் இல்ல, களி.
சரி.
குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லையே இந்த பூமிக்கு கண்ணீர்.
நீ வேற குழம்பு குழம்பு எல்லாம் கூட்டி வச்சுட்டு மேல மெத்த விடு, கீழே கடை இருக்கா, அது கொதிக்கிறதுக்குள்ள மீன் வாங்கிட்டு போயிட்டு மீனை போட்டுரு.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு வாங்க பார்க்கலாம்.
என்னம்மா சமையல் இன்னைக்கு?
நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன், சிக்கன் பொரிக்க போகிறேன், சுக்கா மாதிரி வைக்க போகிறேன்.
ஓகே. இன்னைக்கு வந்து அம்மா சமையல் தாங்க.
அம்மா சமையல் தான். வாங்க.
லலிதாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாத காரணத்தினால அம்மா சமையல் இன்னைக்கு.
லலி எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன்ப்பா. 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் வந்து பட்டை, பூவு, பெரிய சீரகம் போகிறேன். நான் வெங்காயம் அந்த கருப்பில் போட போகிறேன்.
என்னம்மா கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுக்கிறா?
இது ஒரு தொக்குக்கு நைனா.
என்ன ரெண்டு குழம்பு செய்ய போற, ஒண்ணு வறுத்துற போறியா?
ஆமா நைனா, ஒன்று குழம்பு, ஒன்று பொரியல்.
எப்படிம்மா ஆயா கத்து கொடுத்தாங்களா?
ஆயா ஏன்டா கற்றுக் கொடுக்குது? ஆயா கிட்ட நான் ஒன்று கூட கற்றுக்கல.
ஆ
நான் பாட்டுன்னு ஓடின்னு ஓடியாந்து இருந்தேன்.
ஆ
ஆயா எனக்கு இதுதான் கற்றுக் கொடுக்கணும், இதுதான் கற்றுக் கொடுக்கலான்னு எதுவுமே கற்றுக் கொடுக்கல.
ஆ நீ ஆ
நானா கற்றுக்கிறது. அந்த ஆயா என்ன செய்யும் தெரியுமா? குழம்பு சேருக்கு ஆக்கும், பருப்பு குழம்பு வைக்கணும்னா சூப்பராக வைக்கும் ஆயா.
ஆ
மீன் குழம்பு வைக்கணும்னா வைக்கும், போய் குளிச்சுட்டு வந்துடும்.
ஆ குளிச்சுட்டு வந்துரும்.
ஏன்னா அந்த அம்மா சாப்பிட மாட்டாங்க. அதனால ஆயாக்கு அந்த குழம்பு சரியா வைக்க தெரியாது.
அப்புறம் ஆயா ரொம்ப ரொம்ப விரும்பி வைக்கிற குழம்புனா குழம்பு சாம்பார்.
சாம்பார் தான், வெறும் சாம்பார்.
அந்த புளி இலையில வந்து அதான் புளிய மரம் அதுல வைக்குமே, என்ன குழம்பு அது?
ஆமா நைனா, சூப்பரா இருக்கும் நைனா.
அது
புளியஞ்செடி இருக்குது இல்லையா, புளியங்காய் காய்க்குது இல்லையா, புளிய மரம்.
புளியா மரம். ஆ
அதுல என்ன செய்யும் ஆயா, தாத்தா கிள்ளிட்டு வருவாரு.
ஆ அந்த கொனை கொனை நுனி
தாத்தா கிள்ளின்னு வந்தாருன்னா அந்த கொனை இலை இருக்கும் இல்லையா, நுனி துளிரு,
துளிர் துளிர்.
துளிரு.
அந்த துளிரை வந்து தாத்தா கிள்ளின்னு வருவாரு. நல்லா அவ்வளோ கிள்ளின்னு வருவாரு. நிறையா போடக்கூடாது, நிறையா பருப்பு போட்டு பச்சை மிளகானா பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா போடலாம், காஞ்ச மிளகா இருந்தால் காஞ்ச மிளகா போடலாம்.
ஆ ஆ
போட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு இந்த புளியா இலையை போட்டு ஒரு கடைஞ்சி கரைஞ்சிட்டோம்னா, தாளிச்சு விட்டுட்டோம்னா, வடகம் போட்டு தாளிச்சு விட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆ சூப்பரா இருக்கும். மோ நீ என்ன அங்க ஊர்ல விட்டு வருவல்ல, அங்க அப்ப ஆயா செஞ்சு கொடுக்குமா, சூப்பரா இருக்கும்.
ஆமா சூப்பரா இருக்கும் நைனா.
எங்க இப்ப ஆயா இல்ல, நீ செய்யவே இல்லை, இங்க எங்க இருக்குது?
நான் செய்யலைன்னா தாத்தா இங்க ரோட்டுக்கு போவாரு, நம்ம வீட்டுக்கு வருவாரு, ரோட்டுக்கு போவார் தாத்தா. போய்க்கு நைனா வருவாதுன்னு என்ன செய்வாரு, கிளின்னு வந்துருவாரு தாத்தா.
இப்ப டைமே இல்லை.
ஏமா செய்மா செய்மா, அதுக்கு என்ன சைடிஸு? சாப்பாடெல்லாம் இல்லை, களி.
ஆ களி.
மா களி செய்யுமா, மா களி செய்யுமான்னு வர எங்கள் நைனா. நாங்கள் வந்து எங்கள் அப்பாவை வந்து நைனா தான் கூப்பிடுவோம். அதே மாதிரி என் புள்ளைய நானும் நைனா தான் கூப்பிடுவேன்.
என் பொண்ணு என்ன நைனா தான் கூப்பிடுது.
ஆ, நைனா தான், நானா நானான்னு கூப்பிடுவா.
நானா நானான்னு கூப்பிடுறேன். இப்ப எல்லாருமே நானா அப்பா பேரு நினைச்சுக்கிறாங்க.
ஆமா, இங்க பாருங்க, நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்க போறேன். 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கினேன். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் தான். இது ரொம்ப இது பண்ண தேவையில்ல, தீஞ்சிடும். கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். உப்பு போட்டுக்கிறேன்ப்பா.
ஆமா.
நல்லா வதங்கிடுச்சு நான் தக்காளி வெங்காயம் எல்லாம்.
ஓகே.
மிளகாத்தூள் போட்டுக்க போகிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை பாருங்க, நான் இப்போ மிளகாத்தூள் போட்டுக்க போகிறேன். இன்னும் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம் நைனா.
உங்களுக்கு காரம் அதிகமா இருந்ததுன்னா ஒரு 2 ஸ்பூன்.
ஆமாம், உங்கள் மிளகாத்தூள் வந்து காரம் இருந்தால் கம்மியாக போட்டுங்க.
ஒரு 3.
எங்கள் மிளகாத்தூள் வந்து நாங்கள் தனியாத்தூள் போடுறதுனால எங்களுக்கு காரம் கம்மி தான். அதனால தான் நான் மிளகாத்தூள் 4 ஸ்பூன் போடுறேன்.
ஆமா, தண்ணி ஊத்தலையா?
தண்ணி ஊற்றக்கூடாது நைனா, சிக்கன் போட்டு தான் தண்ணி ஊற்றணும் நைனா. இப்போ இது நல்லா கிரேவ் ஆகணும் நைனா.
ஓ.
மிளகாத்தூள் வாசனை போகணும்ல. இது நல்லா வதங்கிடுச்சுன்னா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வதங்கிச்சுன்னா அந்த மிளகாத்தூள் தனியாத்தூள் வாசனை போயிடும். அப்புறமா சிக்கனை அரைச்சி வச்சுக்கிற சிக்கனை போடணும். மஞ்சாத்தூள் போட்டுக்கிறேன் அரைக்கிறதுக்கு. மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கிரேவி ஆயிடுச்சு பாருங்க.
அம்மா சமையல் எப்படி இருக்குன்னு குட்டி கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா இது கொஞ்சம் நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். அந்த மசாலாலாம் அது கறியில் வந்து நல்லா இறங்குச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் இறங்கிட்ட பிறகு அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
இறங்கணும்.
இதெல்லாம் வந்து நல்லா அதில் வதங்கணும். அந்த கறியிலே சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். அந்த தண்ணியே அதில் வந்து அந்த மசாலாலெல்லாம் இழுத்துக்கும். இதில் நான் வந்து 2 சொம்பு தண்ணி ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். இது வெந்துடுச்சுன்னா இறக்கிட வேண்டியது தான். கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். அப்புறமா சுக்கா செய்ய வேண்டியதுதான். சாப்பாடு ஒரு பக்கம் வெந்துருக்குது. இதோ கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுதான் குழம்பு,
என்ன குழம்புமா?
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணியாச்சு.
அது கலர் தேவையில்லையா?
தேவையில்ல, நம்ம ஊற்றிக்கும் போது கலாரி சாப்பிடணும்.
ஆ, அந்த கொத்தமல்லி சாறு அப்படியே
ஏன்னா அந்த கொத்தமல்லி போட்ட இதுவெல்லாம் கொச்சுது இல்லை கொஞ்ச நேரம், அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அதனால அப்படியே டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் குழம்பு. இப்போ சிக்கனு சுக்கா பண்ண போகிறேன்.
சுக்காவாமா?
ஆமா நைனா, இதோ எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ஆ, ஓகேம்மா.
எண்ணெய் கொஞ்சமாக இருந்தால் கூட போதும், ஏன்னா சுக்கா வைக்கிறோம் இல்லையா, திட்டமாக ஊற்றிக்க வேண்டியது தான். நிறைய எண்ணெய் வேணாம், திட்டம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா இலை, பட்டை, லவங்கப்பூ, பெரிய சீரகம் இதை போட்டுடுறேன். வெங்காயம் கருப்பில் போட்டுறேன். நல்லா கொஞ்சம் ரொம்ப பொன் வரலாம் வரக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக நம்ம வறுத்துக்கு வதங்கினாலே போதும். இது இப்படிதான் இருக்கணும் வெங்காயம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஏன்னா சுக்கா மாதிரி பண்ணுறதுக்கு அப்படி தான் இருக்கணும். ரொம்ப தீயக்கூடாது, ரொம்ப வதங்க இது ஆகக்கூடாது. இது ஒரு 2 நிமிஷம்.
அம்மா, ஆயா சிக்கன் எல்லாம் செய்யாதா?
என்ன நைனா, நாங்கள் சிக்கனே சாப்பிட மாட்டோம் நைனா. சின்ன வயசுல எங்கள் வீட்டில் வெறும் ஆட்டுக்கறி தான்.
ஆ, வேற என்ன சாப்பிடுவீங்க? ஆட்டுக்கறி தான்.
ஆமாம், தாத்தா ரயில்வே வேலை செய்யணும் இருந்தார் இல்லையா, மாசம் ஆனா சம்பளம் தான் எங்களுக்கு.
ஆ. ஆ. ஆ.
என்ன செய்வார், ஆட்டுக்கறி வீட்லேயும் ஆடு இருக்கும். வீட்டில் ஆடு இருந்தால் கூட அறுத்தா கூட நாங்கள் வீட்டுக்கறி சாப்பிட மாட்டோம்.
ஆ.
அத்தை என்ன செய்வார் தெரியுமா தாத்தா, உப்பு மஞ்சாத்தூள் எல்லாம் போட்டு பெருசு, ஆமாம், கோத்து நூல் போட்டு கோத்து காய வச்சுடுவார்.
ஆ. உப்பு காண்டா போட்டுருவாரா? ஆ. ஆமா, நான் கூட பார்த்துருக்கிறேன். ஏன்னா எனக்கு சின்ன வயசுல நான் கூட பார்த்துக்கிறேன்.
நூல் போட்டு காய வச்சிட்டாருன்னா நாங்கள் வீட்டில் வளர்த்த ஆடுன்ட்டு நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ஆ.
அப்புறமா கொஞ்சம் மறந்துட்டு பிறகு அப்புறமா சாப்பிடுவோம். அது ஒரு டேஸ்டாக இருக்கும் நைனா அந்த கறி.
அது என்னது, கொஞ்சம் மறந்துட்டு போயிருக்கு அப்புறமா சாப்பிடுறது.
ஆமாம், அன்னைக்கு சாப்பிட மாட்டோம். கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா மறந்துடுவோம்ல, அப்புறமா சாப்பிடுவோம்.
ஆ.
கறி வந்து எங்களுக்கு அக்கௌண்ட்டு தான்.
ஆ.
மாசானா இவ்வளோன்னு எடுத்துன்னு போய் தாத்தா கட்டிட்டு வருவார்.
ஆ.
நாங்கள் ஆட்டுக்கறி தான், ஆட்டுக்கறி குழம்பு ஒன்றா செய்வோம்.
அதனால சிக்கன் எடுக்க மாட்டீங்க.
ஆயா மீன் குழம்பு வைக்கும், சூப்பராக வைக்கும்.
ஆ.
ஆட்டுக்கறி குழம்பும் சூப்பராக வைக்கும். ஆனால் நான் நின்று கற்றுக்குன்னு எதுவும் இல்லை, ஓடிக்கினே இருப்பேன், விளாடினே இருப்பேன்.
ஆனா
அது அப்படிதான்.
இப்ப அதனால சிக்கன் செய்யறதில்ல.
சிக்கன் செய்ய மாட்டோம் ரொம்ப. நாங்கள் சரியாக சாப்பிட மாட்டோம்.
ஆ, சரி.
மட்டனு மீன் குழம்பு தான் சாப்பிடுவோம். சிக்கன் எப்போ ஒரு நாளைக்கு தான், ரொம்ப சாப்பிட மாட்டோம்.
ஆ.
நைனா நல்லா வதங்கி இஞ்சி பூண்டு இது தக்காளி போட்டுக்க போகிறேன்ப்பா.
ஆ. ஆ, ஓகே.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் தக்காளி.
என்னப்பா நீ செஞ்சுருக்கிற?
கமலு, அம்மாவுக்கு கால் வலின்ட்டு உக்காந்துட்டாங்க. சரி, நம்ம பொண்டாட்டிக்கு யார் செய்வாங்க? நான் வந்து செய்கிறேன் இப்போ.
நம்ம பொண்டாட்டிக்கா?
இந்த என் பொண்டாட்டிக்கு தான். கமலு, நல்லா வதங்கிச்சு. அம்மா உக்காந்துட்டாங்கப்பா கால் வலிக்கு. நான் சிக்கன் போட்டுக்கிறேன்.
ஆ, ஓகே, போடு, போடு.
நல்லா இதில் கொஞ்சம் கிரேவி இதில் இதெல்லாம் ஏறிச்சுன்னு வச்சுக்கேன், நல்லாயிருக்கும்.
உனக்கு கூட செய்ய தெரியுமா சிக்கன்?
என்ன சிக்கன் ஏன் செய்ய தெரியாது எனக்கு? ஆ, சிக்கன் போய் எனக்கு செய்ய தெரியலனா அப்புறம் எப்படி இது? அம்மாக்கே நான் தான் கற்றுக் கொடுத்தேன்.
நீ தான் பேச்சுலரா இருந்து அங்கே கல்யாணம் ஆகிட்டு கூட பேச்சுலரா இருந்தியாமே.
நீ வேற, குழம்பு கிழம்பு எல்லாம் கூட்டி வச்சுட்டு மேலே மெத்த விடு, கீழே கடை இருக்கும். அது கொதிக்கிறதுக்குள்ளே மீன் வாங்கின்னு போயிட்டு மீன் போடுவேன்.
எங்க?
குழம்புல.
சென்னையில.
சென்னையில். ஆமாம்.
சென்னையில எப்படி பேச்சுலரா இருந்தியா?
பேச்சுலராக இருந்தேன். கல்யாணம் ஆகிறதுக்கு பேச்சுலரு. அப்போ எல்லா சாமான் எல்லாமே எனக்கு தெரியும் எனக்கு.
என்னப்பா, ரெடியா?
உனக்கு தான் கால் வலின்னு போயிட்டியே.
ஆ.
இப்போ நான் உனக்கு பதில் நான் செய்துன்னு இருக்கேன். நான் சிக்கன் சுக்கா எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. என்ன, இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூனு என்ன?
மிளகாத்தூளா?
என்ன மிளகாத்தூள்?
கலந்த மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஆ, போதும்.
போடு, போடு.
ஏன்னா இது போட்டது வெறும் ஒரு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். என்ன? ஒரு ஸ்பூனு போதும்.
ஆ, பாருமா, கத்துக்குமா நீ அப்பா கிட்ட.
நானா? நான் தான் அவருக்கு கற்றுக் கொடுத்தேன்.
60 ஆயிடுச்சு. எனக்கு யாராவது லவ் ஸ்டோரி தான். உங்க லவ் ஓவரா இருக்குது.
அண்ணா, 60, 61 வயசு, 62 வயசு ஆகுதாடா. ஆ.
அதான் கல்யாணம் பண்ணியாச்சு, என்ன 60?
ஆ, 60ஆம் கல்யாணம் தான் பண்ணி வச்சேன்னா. ஆ. இது கொஞ்சம் கொஞ்சம் இதுவாகட்டும். என்ன?
வேகட்டும், வேகட்டும்.
வேகட்டும் இல்லை, அந்த அதுக்கு இதுக்கு எண்ணெயிலே வந்து கிரேவி ஆகும் அது.
எண்ணெயிலேயே கிரேவி எண்ணெயிலே கிரேவி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, அந்த மசாலாலாம் பாருங்க. அப்படியே.
ஆ.
லலிதா இல்ல, லலிதா இருந்தா வந்தா.
நைட்டுக்கு வரமாட்டாளா?
நைட்டுக்கு வந்து உங்களுக்கு என்ன பெரிய கூத்தாக்குதே, இந்த வீட்டில் நான் இல்லாத போடுவேன்னு கேட்க போறேன்.
சாயங்காலம் வந்தது.
அரை டம்ளர் தண்ணி, அது அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன், போதும். ஓகே.
மழை வேற வந்துருக்குது. இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் செஞ்சுருக்கிறது மழையே வந்து
வரல நைனா தூர.
லைட்டா வந்துருந்தா மழை பெய்யுந்தாங்க.
போடுது போடுது, லைட்டாக போடுது.
ஆ, கொசு தூர போடுதுப்பா.
சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
மழையும் வந்துடுச்சு, சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
என்னத்துக்கு அவ்வளோ காரம் போட்டு வச்சுக்கிறீங்க?
ஆ, காரமே போடலப்பா அது.
ஐயோ ஐயோ, காரம் செம காரம். குழந்தை எப்படி சாப்பிடுவான்?
ஆ,
என்ன அவ்வளோ காரம் போட்டு வச்சுட்டு இருக்கிறியே?
இங்கே பாரு மழை.
என்னது மழை? மழை பெய்யறதுக்கா நான் கேட்டுக்கிறேன்? காரம் நான் அப்படி போட்டு வச்சுக்கிறேன்னு கேட்டுக்கிறேன், மழை கேட்டுக்கிறேன் நீ. மழை பெஞ்சுதாங்குது.
நான் மழையை பார்த்து, ஏய் இந்த மழைக்கு காரமெல்லாம் சரியா இருக்கும் போடி.
இவ்வளோ காரமா?
எங்க காரங்குது? ஆ, உப்பு இல்லை, அதனால காரம் தெரியுது.
அப்படியா?
ஆமா, அம்மா அதுக்கே என்னை வந்து வெளியே கத்திருக்கிறாங்க, ஐயோ குழந்தைக்கு காரம் போட்டியே காரம் போட்டியேன்னு.
அப்போ உப்பு போடணும்.
உப்பு போடணும். உப்பு போட்டுனா போதும்.
உப்பு ஓகே.
ஓகே. என்ன இது நாங்கள் கற்றுக் கொடுக்குறதாக்குது உங்களுக்கு.
என்னப்பா ரெடி ஆயிடுச்சாப்பா?
ரெடி நைனா. அம்மா வந்து இது செய்தாங்கல்லவா, குழம்பு செய்தாங்க, நான் சிக்கன் சுக்கா செய்கிறேன்.
ஓகே. என்ன பண்ணலாம்?
இப்போ எல்லாம் முடிஞ்சாச்சு நைனா. லாஸ்ட்ல கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டால் கொஞ்சம் இன்னும் சூப்பராக இருக்கும்.
இன்னும் தூக்கலா இருக்கும்.
ஆமாம், இந்த பார் கொஞ்சம் இது பார், கொஞ்சம் மிளகுத்தூள்.
ஓகே, போட்டு மிளகாத்தூள். அவ்வளோதாங்க.
ஆமாம், அதுதான் ஓகே. இப்போ டேஸ்ட்டு ஹெவியாக இருக்கும்.
காரமும் எப்படியா இருக்கும்.
ஆ ஆ இப்போ வந்து இது இருக்கும், காரம் இருந்தது இல்லை, அந்த மிளகுத்தூள் போட்டால் அது ஒரு வாசனை டேஸ்ட்டாக இருக்கும்.
பேச்சுலர்ல சாப்பிட்டியாப்பா?
இது பார், அந்த தூள் போட்டோடனே அந்த வாசனையே வேற மாதிரி இருக்கும்.
வேற மாதிரி
இப்போ இது கூட வந்து லாஸ்ட்டில் இறக்கும் போது கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கணும்.
மல்லி மல்லி கொத்தமல்லி.
இந்த கொத்தமல்லி, கொத்தமல்லி இந்த பாரு, கொத்தமல்லி போட்டு அதுதான்.
ஆ, போடு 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 போடு. ஆஹா, நான் என்கிட்ட கத்துக்குன்னு சீன் போடுறேன்.
ஆ இந்த பாரு, அதுதான். நாங்கள் பேச்சுலராக இருக்கும்போது தான் நிறைய செய்து சாப்பிடுவோம் இதெல்லாம்.
என்கிட்ட கத்துக்குன்னு சீன் போடுறேன்.
அப்படி கிடையாது, பேச்சுலராக இருக்கும்போது நாங்கள் எல்லாமே செய்வோம். ம் ம் ஆ
ஆமா, அதுன்னா கரெக்டு தான்.
ஓடுறது, ஒடியாடுறது, பறக்கிறது, தாவறது.
ஆமாம், எல்லாமே ஓகே நைனா, இறக்கலாம் நைனா.
ஓகேப்பா.
ஆ ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அப்பா சிக்கன் சுக்கா செஞ்சாங்க, அம்மா வந்து சிக்கன் குழம்பு செஞ்சாங்க. இன்னைக்கு இதான் ஸ்பெஷலு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. ஓகே.
அம்மாவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
நான் அப்பா நான் வந்து சிக்கன் சுக்கா செய்கிறேன், எப்படி இருக்குன்னு ஒரு லைக் போடுங்க.
அப்பா ஓகே, லைக் போட்டுருங்க.
ம்.
சிக்கன் சுக்கா, சுக்கா.
சுக்கா, சுக்கா. அம்மா, சுக்கா, சுக்கா.
வரேன், வரேன்.
அம்மா, சுக்கா, சுக்கா.
வரேன், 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 வரேன். நான் தான் செய்திருப்பேன். சரி, அப்பா வந்து நான் செய்யறேன்.
ஆமா, காரமா இருக்குதுன்னு ஓடி போய் திட்டினியே, பார்த்தா உப்பு இல்லன்ட்டாரு. அம்மாவுக்கும் சாப்பாடு போட்டாச்சுங்க. அம்மா.
நான் போடுறேன், நான் போடுறேன், நான் ஊத்துறேன், நான் ஊத்துறேன்.
ஐயோ, என்ன இது? 60 வயசு ஆயிடுச்சு, இன்னும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ?
ஆ, போதும், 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 போதும்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்க. ஸ்டீப்.
ஐயா, நான் செய்த சுக்கா சாப்பிட்டு பாரு.
பாருங்க.
நான் செய்த
இங்க உக்காந்துக்கிறேன். என்னடா எனக்கு போடலாம், என்னடா ஓன்மான்னு கேக்குறாரு பாரு.
சரி, சாப்பிடலாமா நைனா?
ஆ, சாப்பிடலாமா?
வாசனையே செமையா இருக்குது, நல்லா சூப்பரா இருக்கும்.
மா, கறி
குழம்பு சூப்பரா இருக்கு பையா.
கறி குழம்பு நல்லா இருக்குங்க.
சுக்கா சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
நான் செய்யற மாதிரியே செய்து சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
பாருங்க, நான் இன்னும் சாப்பிடல, நான் இன்னும் சொல்லல. உடனே வந்து சூப்பரா அப்பா செஞ்சது.
நீ சாப்பிட்டு பண்ணேனா?
நீ சாப்பிடு நைனா. நான் ஊட்டட்டா?
ஐயோ, இதுக்கு எதுக்கு? டேஸ்ட் சூப்பரா இருக்குது போ. சுக்கா சூப்பரா இருக்குப்பா.
நல்லா இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்குங்க.
சூப்பரா இருக்கும்.
அந்த மிளகுத்தூள் போட்டாவே அது ஒரு டேஸ்ட் தான்.
இப்போ சொன்னியே, எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய ஃபேமிலியை பார்த்து நிறைய பேர் வந்து லைக் பண்றீங்க. ரொம்ப நல்லா இருக்கு, வீடியோலாம் சூப்பரா இருக்குன்னு வேற சொல்றீங்க. அனைத்து நல்ல உள்ளத்துக்கும் மிக்க நன்றி. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க, லைக் போட்டு பாருங்க. மேலும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் தேவை. எங்களுக்கு இதே போல உங்க ஆதரவு எப்பவும் வேணும். ஓகே.
அம்மாவும் அம்மா சமையல், அப்பா சமையல்
எப்படி இருக்குதுன்னு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன்
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் வணக்கம்.
ரொம்ப நன்றிப்பா. லைக் போடுறவங்களுக்கு, கமெண்ட்ஸ் பண்றவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. Okay friends, bye.